அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிளிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். வாழ்க்கை துணை இருக்கும் இடம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல பொருத்த திருமண ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமண வரன் தேடும் பொழுது பொருத்தத்துக்கு முன்னாடி நம்ம அந்த இடம், அப்போ ஒரு இடத்துக்கு பொண்ணு வீட்டுக்கு போறோம், மாப்பிள்ளை வீட்டுக்கு போறோம்னா அந்த இடத்தோடைய அடையாளங்களை வச்சு இந்த நம்மளுடைய ஜாதகத்துக்கு அந்த ஜாதகம் சேருமா, அதாவது நமக்கு ச நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கு சொல்லப்பட்ட அடையாளங்கள் அந்த இடத்துல இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த இடத்த சொன்ன உடனேயே நம்ம அந்த இடம் அது நமக்கான இடம் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணலாம். அப்போ அதாவது பக்கத்துல ஆறு இருக்கா, குளம் இருக்கா, வீடு கோயில் இருக்கா, அது என்ன கோயிலா இருக்கு, வீடு தனி வீடா இருக்குமா, சந்துக்குள்ள இருக்குமா, பொந்துக்குள்ள இருக்குமா, இந்த மாதிரி அந்த வீடு எப்படி இருக்கும், இது சம்பந்தமான அடையாளங்கள் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஒருவருடைய ஜாதகத்தை வச்சு அவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையுடைய வீட்டோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அடையாளங்கள்லாம் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் இடங்கிறது ஒருவருடைய ஜாதகத்துக்கு வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடம். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்ப ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்தை எடுத்துக்கலாம். அல்லது ஏழாம் இடத்துல கிரகமே இல்லைன்னா ஏழாம் இடத்து அதிபதி எடுத்துக்கலாம். ஏழாம் இடத்துக்கு முன்னாடி வீடு ஆறாம் இடம், ஏழாம் இடத்துக்கு அடுத்த வீடு எட்டாம் இடம். இந்த இடத்துல வந்து ஒரு கிரகம் இருந்தாலும் அது கொஞ்சம் தொலைவில் இருக்கும். இந்த வீட்டு, அதாவது வாழ்க்கை துணையோட வீட்டுக்கு கொஞ்சம் தொலைவில் இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கும் இந்த அடையாளங்கள்லாம். அப்ப அதன்படி பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கார் அல்லது சூரியனோட வீடா இருக்கு அப்படின்னா அரசு அலுவலகங்கள் அந்த இடத்துல ஒரு வி ஆபீஸோ ஏதாவது ஒரு சம்பந்தமான அரசு அரசு ஊழியர் வேலை செய்யக்கூடிய ஒரு அரசு அலுவலகங்கள் இருக்கலாம். அடுத்ததா ஹாஸ்பிட்டல், மருத்துவமனை இருக்கலாம், சிவன் கோயில் இருக்கலாம். ஏன்னா வந்து சிவன் சூரியன் கூட அதிதேவதை வந்து சிவபெருமான். அப்ப சிவன் கோயில் இருக்கலாம், கணபதி கோயிலும் அந்த இடத்துல இருக்கலாம். இந்த மாதிரி அரசு அரசு அரசியல்வாதிகளோட ஆபீஸ் கூட இருக்கலாம். இந்த மாதிரி அரசு சம்பந்தமான சிவன் கோயில், கணபதி, இந்த ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி சம்பந்தமா சுற்று வட்டாரத்துல பக்கத்துல இருக்கலாம். அடுத்தது சந்திரன் சம்பந்தப்படுறாருன்னு வச்சுங்க, ஏழாம் இடத்துல ச சந்திரன் இருக்கார். அப்படி இல்லைன்னா ஏழாம் இடமே சந்திரனுடைய வீடா வருதுன்னா பக்கத்துல பாத்தீங்கன்னா ஏரி, குளம், குட்டை, ஒரு பைப்படியாவது இல்லைன்னா அந்த இடத்த வந்து த ஒரு ப பள்ளமா இருந்திருக்கும், அதை ஏரியா இருந்திருக்கும், அதை தூத்து வீடு கட்டி இருப்பாங்க. இந்த மாதிரி இடம் கூட இருக்கலாம். பக்கத்துல பாத்தீங்கன்னா சந்திரன்னா அம்மன் கோயில், தாய் சேய் நலக்கட்டிடம், இந்த மாதிரியான அடையாளங்கள்லாம் அந்த இடத்துல இருக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் இருக்கார் அப்படின்னா விளையாட்டு மைதானம் பக்கத்துல இருக்கும். அதே மாதிரி காலி நிலங்கள் அருகில இருக்கும். தோட்டத்துக்குள்ள தோட்டத்துக்குள்ளார வீடு அமை அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஏன்னா நிறைய காலி நிலம் இருக்கிறதுக்கு காலி நிலத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். முருகன் கோயில் இருக்கலாம், முருகன் கோயில் பக்கத்துல இருக்கும். மதுரை வீரன், முருகனோட அவதாரமாய மருக மதுரை வீரன் கோயில் பக்கத்துல இருக்கலாம். இந்த மாதிரி தீயணைப்பு நிலையம், காவல் நிலையம், போஸ்ட் ஆபீஸு, இந்த மாதிரியான ஆபீஸ் எல்லாம் பக்கத்துல இருக்கிறதுக்கு செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரோ அல்லது ஏழாம் இடமே செவ்வாயோட வீடா வரும் பொழுது இந்த மாதிரியான இடங்கள்லாம் அங்கே இருக்கலாம்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா புதன். புதன் அப்படின்னாலே புதன் வந்து பிஸ்னஸ் கிரகம். அப்போ பார்த்தீங்கன்னா சின்ன கடை தெரு, பெரிய கடை தெரு, இந்த மாதிரி நிறைய வியாபாரம் நடக்கக்கூடிய இடமா இருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா கல்வி பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் இருக்கலாம், ஸ்டேஷ்னரி கடை இருக்கலாம், வக்கீலுடைய ஆபீஸ் இருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா புதன் சம்பந்தப்பட்டாருன்னா printing press, printing press, xerox கடை, இந்த மாதிரியான அடையாளங்கள்லாம் புதன் சம்பந்தப்படும் பொழுது இருக்கலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா குரு. குரு இருக்காருன்னா பக்க கோயில், அது எந்த கோயிலா இருந்தாலும் சரி. இப்போ புதனுக்கு வந்து பெருமாள் கோயில் இருக்கலாம், ஆஞ்சநேயர் கோயில் இருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குருன்னா பொதுவாக கோயில், ஆலயம் அப்படின்னாலே குரு தான். அப்ப ஏதாவது ஒரு கோயில் பக்கத்துல கண்டிப்பா இருக்கும். குரு ஏழாம் இடத்துல இருந்தாலோ அல்லது ஏழாம் இடம் வந்து குருவுடைய சம்பந்தப்படுது, அதாவது குருவுடைய வீடா இருக்கு அப்படின்னாலோ கண்டிப்பாக கோயில் இருக்கும், மடம் இருக்கும். பிராமணர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் இருக்கிற இடத்துக்குள்ள ஒரு பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிராமணர்கள் சார்ந்த இடங்கள் அந்த இடத்துல இருக்கலாம். இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு ஒரே ஒரு பிராமணர் கூட இருக்கலாம் அந்த தெருவில். அதே போல பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தமான படிப்பு சொல்லி கொடுக்கக்கூடிய இடம் கூட அந்த இடத்துல இருக்கலாம் குரு சம்பந்தப்படும் பொழுது. அதே போல அரசு அலுவலகங்களும் கண்டிப்பா இருக்கலாம். அரசு சம்பந்தமான கிரகமும் குரு தான். அப்ப அரசு கட்டிடங்கள், அரசு அலுவலகங்கள் இந்த மாதிரி இருந்தாலும் அப்ப இங்க குரு சம்பந்தப்பட்டதுன்னா இந்த மாதிரி அடையாளங்கள்லாம் அங்க இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் இருக்காருன்னா அங்க பாத்தீங்கன்னா பூங்கா பூங்கா இருக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா தியேட்டர், திருமண மண்டபம், அதே மாதிரி பெருமாள் கோயில், மகாலட்சுமி கோயில், இந்த மாதிரியான அம்மன் கோயில், இந்த மாதிரியான கோயில்கள் அந்த இடத்துல இருக்கலாம். அழகு சாதன பொருட்கள் விற்பனை, அதாவது வளையல் கடை, இந்த மாதிரி ஜவுளி கடை, இந்த மாதிரியான பொருள்கள்லாம் விற்கக்கூடிய இடம்லாம் இருக்கலாம் சுக்கிரன் சம்பந்தப்படும் பொழுது. அதுவே சனி சம்பந்தப்பட்டா சந்து பொந்துல, அதாவது விசாலமாக இடம் இல்லாம உள்ள சந்துல போயிட்டு போகணும், அந்த மாதிரி நெருக்கடியான ஒரு இடம் இருக்குல்ல, ஆஹ் பாத்தீங்கன்னா உள்ள ஒரு வண்டி காரோ இல்ல ஒரு டூ வீலர் தான் போகலாம், ஒரு காரு போக முடியாது, ஒரு பெரிய வண்டி போக முடியாது. அந்த மாதிரியான உள்ளுக்குள்ள சந்துக்குள்ள இருக்கக்கூடிய இடங்களா இருக்கும். அதே மாதிரி வீடுகளே இல்லாம தனியா போய் தோட்டத்துல வீடு கட்டுறது, காட்டுல வீடு கட்டுறது, அதே மாதிரி பக்கத்து பக்கத்துல வீடு இல்லாம தனித்தனியா வீடு போய் கட்டுறது, இந்த மாதிரி தனி வீடா இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சனி சம்பந்தப்படும் பொழுது இருக்கலாம். எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் இவங்களுடைய கோயில் வந்து பக்கத்துல இருக்கலாம். ஏழாம் இடத்துல சனி இருந்தாலோ அல்லது ஏழாம் இடமே சனியோட வீடாக வரும் பொழுது இந்த மாதிரியான அடையாளங்கள், அதாவது எல்லை தேவல் காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார். அதே போல பார்த்தீங்கன்னா சந்து பொந்துக்குள்ள வீடு, தனியா இருக்கக்கூடிய தோட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய வீடு, பக்கத்துல எந்த வீடும் இல்லாம இருக்கக்கூடிய அமைப்பு, சாலை வசதி சரியில்லாம இருக்கக்கூடிய இடம், இந்த மாதிரி பள்ளமான இடம், இந்த மாதிரியான இடமெல்லாம் இருக்கலாம் சனி சம்பந்தப்படும் போது. ராகு சம்பந்தப்பட்டாருனாலே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர்கள் தேவாலயங்கள் இருக்கலாம், கிறிஸ்துவர்கள் வாழக்கூடிய இடங்களா இருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா முடி வெட்டக்கூடிய சலூன் கடை இருக்கலாம், தையல் துணி தைக்கக்கூடிய இடமா இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜவுளி கடை சம்மந்தப்படலாம், ஜவுளி கடை அந்த பக்கத்துல இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு சம ராகு சம்பந்தப்படும் பொழுது இந்த காய்கறி கடை, மண்டின்னு சொல்லுவாங்கள்ல, காய்கறி மண்டி அல்லது பார்த்தீங்கன்னா மீன் கடை, இந்த மாதிரி உணவு சம்பந்தமான இறைச்சி கடை, அதாவது மட்டன் சிக்கன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காய்கறி கடை, இந்த மாதிரியான கடைகளும் பக்கத்தில் இருக்கலாம். ராகு சம்பந்தம் பொழுது ஆட்டோமொபைல் டிரான்ஸ்போர்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டை பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் சம்பந்தமான கடைகள் பக்கத்தில் இருக்கலாம். இதெல்லாம் ராகு சம்பந்தப்படும் பொழுது, ஏழுல ராகு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அமையும். நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடமும் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது சம்பந்தப்பட்டார், கேது சம்பந்தப்படுதுன்னா அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல் இருக்கலாம், இஸ்லாமியர்கள் அந்த தெருவில் வசிக்கக்கூடிய அமைப்பு இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது சம்பந்தப்படும் பொழுது மதம் சம்பந்தமான கல்வி சொல்லி கொடுக்குறாங்கல்ல, இப்போ ஹிந்துனா ஹிந்து, அதே மாதிரி பிற மதங்கள், அந்த மாதிரி மதம் சார்ந்த கல்விகளை சொல்லி கொடுக்கக்கூடிய பாடசாலைகள் அந்த இடத்துல இருக்கலாம். கேது சம்பந்தப்படும் பொழுது விநாயகர் கோயில் இருக்கலாம். ஏன்னா கேதுவுடைய அதிதேவதை வந்து விநாயகர் கோயில். அதுவே ராகு இருக்கும் பொழுது காளி கோயில் அந்த இடத்துல இருக்கும். கேது சம்பந்தப்படும் பொழுது விநாயகர் கோயில் இருக்கும், பள்ளிவாசல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய இடமா இருக்கும். பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அந்த இடம் கொஞ்சம் பிஸியாக இருக்கக்கூடிய இடமா இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கேது ராகு இது ரெண்டுமே சம்மந்தப்படும் பொழுது கண்டிப்பாக இறைச்சி வெட்டு கறி கறி வெட்டு இறைச்சி வெட்டு கடை இருக்கலாம், மீன் கடை இருக்கலாம், அதே மாதிரி காய்கறி கடை, மண்டி, இந்த மாதிரியான இடங்கள்லாம் அந்த இடத்துல சம்மந்தப்படலாம். ஆக பொதுவாக இந்த நவ கிரகங்களும் அவர்களுடைய காரகத்துவம் சம்பந்தமா நமக்கு ஏழாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா அவருடைய காரகத்துவம் சம்பந்தமான அடையாளங்கள் அந்த இடத்துல இருக்கிறத வச்சு இது இந்த இடம் நமக்கு பொருத்தமான இடமா தான் அமையும், இந்த இடத்துல தான் அமையுங்கிறத ஓரளவு முடிவு பண்ணலாம். இப்ப பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் இடம் மிதுன கன்னி தனுசு மீனம் இந்த மாதிரி வருதுன்னு வச்சுங்க, அது வந்து என்ன முக்கத்துல இருக்கக்கூடிய வீடு இல்லையா? அப்ப சாலை வளைவு, சாலை வளைவுக்கு பக்கத்துலேயே வீடு இருக்கும். இப்போ வாழ்க்கை துணையோட வீடு அந்த முக்க டேர்னிங் பாயிண்ட்லேயே இருக்கும். ஏன்னா இந்த மிதுன கன்னி தனுசு மீனம் இந்த நாலு வீடும் ஏழாம் இடமா வரும்பொழுது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சாலை வளைவுகள்ல இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். அதே போல நீர் ராசியா இருக்கு, கடக ராசி, விருச்சிக ராசி, மீன ராசியா ஏழாம் இடம் வருது அப்படின்னா பக்கத்துல கண்டிப்பா பாத்தீங்கன்னா நீர்நிலைகள், ஆறு, குளம், குள, குட்டை, அந்த மாதிரி பள்ளமான இடம், இந்த மாதிரியான நீர்நிலை சம்பந்தப்பட்ட பைப்படி கூட இருக்கலாம். அந்த மாதிரி நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடங்களாகவும் வாழ்க்கை துணை இருக்கலாம். அதாவது ஏழாம் இடம் இந்த கடகம், விருச்சிகம், மீன ராசியா வரும் பொழுது. ஆக இந்த இடங்க அடையாளங்கள் நம்ம ஜாதகத்தை வச்சு இந்த அடையாளங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாவே அந்த இடத்துக்கு போகும் பொழுதே இந்த ஜாதகம் நமக்கு சேரும், இந்த இடம் நமக்கு செட் ஆகுங்கிறத ஓரளவு உறுதிப்படுத்த முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.